puratchi thalaivar தொடங்கியிருக்கும் தாய் வார இதழின் லே அவுட்ல ஓவியராக பணிபுரியும் மரியாதைக்குரிய ஜான் நெல்லையில மாநாடு போட போறாங்க அதிமுக சார்பாக. அப்பொழுது அதுக்கு டிசைன் கொண்டு வராரு. தலைவர் பார்க்குறாரு. அந்த ஓவியரை பார்த்து கேட்குறாரு, இங்க பாருங்க, என்ன இது, அண்ணாவுடைய புகைப்படத்தை சிறியதாக போட்டிருக்கீங்க, என்னுடைய போட்டோ பெருசாக போட்டிருக்கீங்க, இது mgr திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அண்ணாவுடைய புகைப்படம் தான் பெரிதாக இருக்க வேண்டும், சரியா? இது அவருடைய கட்சி. puratchi thalaivar puratchi thalaivi இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, அதாவது நடிகராக இருந்து உச்ச நடிகராக இருந்து உச்ச நடிகராக இருந்து தமிழ்நாட்டில் சிஎம்மா வந்தாங்க. இது அவங்களுக்கு மட்டுமே சாத்தியம், இதுவே சத்தியம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வகையில நாலு ஏழு எழுபத்தி ஏழு puratchi thalaivar தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவு சிஎம் ஆறார். மக்களுக்கு உற்சாகம், அளவு கடந்த மகிழ்ச்சி. அப்பொழுது தலைவரை பார்க்க என்ன பண்றாங்க, nagerkovil இருந்து அவருடைய பக்தர்கள் வராங்க. எங்க? makkal thilagam mgr இன் ராமாவரம் வீட்டுக்கு. அப்போது தலைவர் என்ன பண்றாரு, அவசர அவசரமா கிளம்புறாரு வெளியில. இவர் பார்க்கறாரு, நின்றுறாரு. அதன் பிற்பாடு puratchi thalaivar தொடங்கி இருக்கும் தாய் வார இதழின் லே அவுட்ல ஓவியராக பணிபுரியும் மரியாதைக்குரிய ஜான் அவர் என்ன பண்றாரு, அதாவது நெல்லையில மாநாடு போட போறாங்க அதிமுக சார்பாக. அப்பொழுது அதுக்கு டிசைன் கொண்டு வராரு. தலைவர் பார்க்குறாரு. அந்த டிசைனை பார்த்துட்டு புரட்சி தலைவருக்கு முதலமைச்சருக்கு கோபம் வந்து விட்டது. ஏன் தெரியுமா? அந்த ஓவியரை பார்த்து கேட்குறாரு, இங்க பாருங்க, என்ன இது, அண்ணாவுடைய புகைப்படத்தை சிறியதாக போட்டிருக்கீங்க, என்னுடைய போட்டோ பெருசாக போட்டிருக்கீங்க, இது mgr திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அண்ணாவுடைய புகைப்படம் தான் பெரிதாக இருக்க வேண்டும், சரியா? இது அவருடைய கட்சி அப்படின்னு சொல்ல அந்த ஓவியர் வார்த்தையே வரல, நெகிழ்ந்து போகிறார். அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, அதாவது அமைச்சர் பேரு mla பேர் எப்படிலாம் இருக்கணும்னு வரிசைப்படுத்தி கொடுக்குறாரு. அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அதன் பிற்பாடு தமிழக முதலமைச்சர் puratchi thalaivar mgr என்ன பண்றாரு, அத்துணை பேருக்கும் காலை sitrundi உணவாக சூடான இட்லி மற்றும் கருவாட்டு குழம்பு கொடுக்குறாரு. சாப்பிட்றாங்க. அத்தனை பேருக்கும் எல்லை இல்லா மகிழ்ச்சி. சாப்பிட்டு முடிச்ச பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, அவருக்கு சாப்பிடும்போது பேசக்கூடாது, தலைவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா சாப்பாட்டுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். சாப்பிட்டு முடிச்ச பிற்பாடு ஒரு ஒரு நபர்கிட்ட கேட்குறாரு, இங்க பாருங்க, உங்க nagerkovil இருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தள்ளி இந்த கிராமத்துல இந்த அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க, அந்த நபர் என்ன பண்றாரு, அது ஏன் கேட்குறீங்க தலைவரே, அந்த அம்மாவுக்கு வயசாகிடுச்சு, கவனிக்க ஆள் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்ல puratchi thalaivar mgr கண் கலங்கி போகிறார். அதை கேட்ட அந்த நபர், தலைவரே ஏன் அழறீங்க, என்ன ஆயிற்று என்று வினவ புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, இல்லப்பா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நானும் என்னுடைய நண்பரும் nagerkovil தாண்டி, அதாவது அந்த கிராமத்துக்கு போயிட்டே இருந்தோம். கார் பழுதாகி விட்டது, எங்களுக்கு தீரா பசி. அப்பொழுது அங்கே இருந்த அந்த அம்மா தான் எங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு, அதாவது பழைய சாதம் வச்சுருந்தாங்க, சாலை கருவாட்டை சுட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க, அந்த பசி பிணியை போக்குனாங்க அப்படின்னு சொல்ல இந்த நபருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை தலைவர் ஞாபகம் வச்சிருக்காரு. அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, சால்வை கொண்டு வர்றாரு. சால்வையில ஒரு பணத்தை கொடுத்து, அதாவது பொட்டலத்தை கொடுத்து, இங்க பாருங்க, இந்த பணத்தை கொண்டு போய் அந்த அம்மா கிட்ட உங்களுடைய மகன் mg ramachandran முதலமைச்சர் mg ramachandran கொடுத்தேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அந்த நபர் கண் கலங்கி போய்விட்டாராம். பார்த்தீர்களா, இப்படி ஒரு முதலமைச்சர், இப்படி ஒரு நன்றியுள்ள நடிகர் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாதுங்க. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தாய்மார்கள் மீது எப்போதுமே அவருக்கு அளவு கடந்த பாசம். எந்த பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரை காண தாய்மார்கள் ஓடோடி வருவார்கள். ஏனென்றால் அவர் படத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமா தாய்க்கும் தமிழுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. இதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அவர் மேல தீரா பற்று பாசம். தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். ஒரு பெண் முதலமைச்சர் ஆக முடியுமா தமிழ்நாட்டில்? வாய்ப்பே இல்லை. மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதை சாதித்து காட்டிய ஒரே பெண்மணி puratchi thalaivi amma அவர்கள்.